இரண்டு ஆண்டுகளாக பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்த கோரி பல்வேறு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வபுரம் தெற்கு பகுதியில் அமைந்திருக்கும் டாஸ்மாக் கடை அகற்ற கோரி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக பெருந்திரளாக ஆண்கள் பெண்களும் கலந்து கொண்டு கடையை முற்றுகையிட்டிருக்கின்றோம். இந்த கடை இந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இந்த பகுதியில் அருகில் இருக்கிற டாஸ்மாக் அருகில் இருக்கின்ற ஸ்கூல் இருக்கின்றது, அதேபோல் வழிபாட்டு தலங்கள் இருக்கின்றது, அதேபோல் பிரதான சாலையான ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் செல்கின்ற வழியாக இருப்பதால் இங்கே மதுவை அருந்திவிட்டு வேண்டாத கெட்ட வார்த்தைகளும் தேவையில்லாத செயல்பாடுகளும் இந்த பகுதியில் அமர்ந்து கொண்டிருப்பதால் பொதுமக்களுக்கு மிகவும் இட இடைஞ்சலாக உள்ளது. ஆகவே இந்த டாஸ்மாக் கடையை அப்புறப்படுத்த கோரி இன்றைக்கு சுமார் ஒரு ஐநூறு பேர் ஆண்கள் பெண்களும் மனித மக்கள் கட்சி அரஸ்டாக இருக்கிறார்கள். வாகனம் இல்லாமல் அனைவரும் நின்று கொண்டிருக்கின்றோம். மது மதுபானத்தை ஏற்றிச் செல்வதற்காக வாகனம் போயிருக்குது. அதற்காக மக்கள் போராடி நின்றுருக்கிறோம். ஆனால் வாகனம் எல்லாம் நின்றுருக்குது. இந்த கடையை அகற்ற நம்முடைய கோரிக்கை அடிப்படையில் இந்த பகுதியினுடைய டாஸ்மார்க்கினுடைய டிஎம்ஏ வந்தார்கள், டெப்டி கலெக்டர் அவர்கள். கூடிய சீக்கிரம் அந்த கடை அகற்றுவதாக வாக்குறுதி தந்திருக்கார்கள். நாங்கள் மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் கெடு கொடுத்திருக்கின்றோம். மார்ச் ஆறாம் தேதி இந்த கடை அகற்றப்பட்டது என்று சொன்னால் மீண்டும் மிகப்பெரிய அளவில் கலெக்டர் வருகின்ற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி இந்த கடை அகற்றப்படும்.